சங்கரம் சிவசங்கரம். ஆன்மீக திருக்கூட்டத்திற்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பேராசிரியர் ஜனார்த்தனம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நற்கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை என்கிறது திருவாசகம். இதனுடைய அடிப்படை கருத்து என்ன? இந்த பூமியில் பிறந்த மனிதன் நல்ல கதிக்கு ஆளாக முடியும் என்பதுதான். திருவாசகத்தில் ஒரு பாடல் வரி உள்ளது. அந்த பாடல் என்ன சொல்கிறது? செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் எடுத்து எடுத்து இளைத்தேன் என்கிறது. அப்படி இளைத்த மனிதனை வையத்துள் வாழ்வாங்கு வாழ வைத்து வானுரையும் தெய்வத்துள் வைக்கும் வழியை கற்றுத்தர இந்த பாரத பூமியில் ஏராளமான மனிதனை தட்டி எழுப்பி பாரத பூமி பழம்பெரும் பூமி நீரதன் புதல்வர் இந்நினைவு அகற்றாதீர் என்ற பாரதியின் வரிகளை நினைவூட்டி இந்த பூமியில் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வைத்து மனிதனை வானுரையில் வைக்க எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்கிற ஒரு யுக்தி இந்த பாரத பூமிக்கு நீண்ட நெடுங்காலமாகவே இருந்து வருகிறது. அந்த வேலையை செய்தவர்கள் பெரும்பாலும் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் மகாத்மாக்களும் தான். இப்போது சொன்ன சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் என்பவர்கள் எல்லாம் யார்? மேலோட்டமாக பார்த்தால் சித்தர்கள் என்பவர்கள் மனதை அடக்கியவர்கள், இயற்கையோடு இயைந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், இறைவனை இயற்கையாகவே பெற்றவர்கள், மரணத்தை வென்றவர்கள், சாதாரண மனிதர்களுக்கு அசாதாரணமான வேலைகளை மிக எளிதாக செய்து கொடுத்து அவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு உள்ளாக்கியவர்கள். ஞானிகள் என்பவர்கள் யார்? உலகப் பொருள்களின் உண்மையை உணர்ந்தவர்கள், யோக மார்க்கவாதிகள், தன்னை அறிந்தவர்கள், தன்னை அறிந்த பின் தன்னைத்தானே அர்ச்சித்தவர்கள். மகான்கள் என்பவர்கள் யார்? உலக நன்மைக்கு உழைத்தவர்கள், பல்வேறு ஆன்மீக பரிணாமங்களை அடைந்தவர்கள். இவர்கள்தான் மனிதனை மிக உயர்ந்த நிலைக்கு உந்தி தள்ளி பிறவா நிலைக்கு அவர்களை உட்கார வைத்தவர்கள். அந்த மாதிரியான மனிதர்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதற்கான தலைப்பு ஆன்மீக புதையல்கள் என்கிற தலைப்பில் இந்த தமிழ் நிலத்தில் உலாவிய மிக பெரும் சக்தியை கொண்ட சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், மகாத்மாக்களை பற்றி தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனுடைய முதல் நிலையாக சாக்கடை சித்தர் என்கிற சித்தரை பற்றி உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போகிறேன்.
சாக்கடை சித்தர்கிட்ட எனக்கே ஒரு தனி அனுபவம் இருக்கு. நான் சென்னையில் நீண்ட காலமாக பணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு பரமாத்ம சொரூப நிலையில் இருக்கிற பெரியவரை தெரியும். அவர்கிட்ட நான் அடிக்கடி போகிறது வழக்கம். அப்படி போகிற போது அவர் ஒரு தகவல் சொன்னார். பழனியில் இந்த மாதிரி சாக்கடை சித்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். அதை கூட அவர் நேரடியாக சொல்லலை, இன்னொருத்தர் மூலமாக சொன்னார். ஜனார்தனம் அந்த பக்கம் போனாருன்னா போய் சாக்கடை சித்தரை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் இவங்கன்னா நான் ரொம்ப பெரிய இடத்துல வச்சு பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ரொம்ப சாதாரணமான மனிதர்கள், எல்லா ஆசாபாசங்களுக்கும் உள்ளானவங்க, எல்லா தவறுகளுக்கும் உள்ளானவங்க. நாம் போயிட்டு எப்படி இவ்வளோ பெரிய மகான்கள் எல்லாம் போய் பார்க்கறது, அவர்களுடைய புனிதத்துக்கு நம்மளால எதுவும் இழுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை உடையவன் நான். ஆனால் இவருடைய சொல்ல தவிர்க்கிற ஆற்றல் எனக்கு இல்லை. அதனால நான் போயிட்டேன். போனால் பழனியில் ஒரு சாதாரண சாக்கடைக்கு மேலே ஒரு ஓலை கொட்டா மாதிரி போட்டிருக்கு. கீழே ஒரு கடப்பாக்கல் இருக்கு. அந்த கடப்பாக்கல்ல இவர் பாட்டு குத்த வச்சு உட்காந்துருக்காரு. அவர் வலது கையில் பார்த்தீங்கன்னா இப்படியே எப்போ பாரு வந்து முத்திரை வந்து சுற்றிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். பட்டுன்னு மேலே பார்த்துக்கிட்டே இருப்பார். பழனிமலையிலேருந்து ஏதோ ஒரு சிக்னல் இவருக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிற வரைக்கும் இவர் தொடர்ந்து இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். இது நான் கொஞ்ச நேரம் வெளியில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்க்குற போது இந்த பக்கம் பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 பேர்கிட்ட எல்லாமே பஸ் முதலாளிங்க, லாரி முதலாளிங்க, சினிமா படம் எடுக்கிறவங்க, ரொம்ப பணக்காரவங்க, ரொம்ப சாதாரணமானவங்க, இவங்கெல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. எனக்கு இந்த கியூவில் நிற்கிறாங்க அந்த மாதிரி இதெல்லாம் தெரியாது. நான் பாட்டுக்கு பக்கத்தில் போய் உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு என்னை வழி அனுப்புன அல்லது எனக்கு வழிகாட்டின அந்த பரமாத்ம ஸ்வரூபம் இருக்கார் இல்லையா, அவரை பற்றிய ஒரு தமிழ் பாடலை நானும் பாடினேன். பாடுற போது அதை ரொம்ப ஆழ்ந்து அவர் கேட்டார். நானும் பயந்துக்கிட்டே பாடுறேன். ஆனால் இவர் வந்து ரொம்ப ஆழ்ந்து அந்த பாடலை கேட்டுக்கிட்டே இருந்தார். பாடி முடிச்சிட்டேன். பாடி முடிக்கிற போது என் கூட வந்தவங்கெல்லாம் ரொம்ப தூரமாக போய் நின்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்னைய விட பயம் அதிகம். அவர் என்ன செஞ்சார், கொஞ்ச நேரத்தில் நான் பாடி முடிக்கிறேன், கொஞ்ச நேரத்துக்குள்ளே அவருக்கு பக்கத்தில் வேர்க்கடலை இருந்துச்சு.
ஒரு பேப்பரில் மடக்கி வச்சுருந்தாங்க. பக்கத்தில் ஒரு தண்ணி பாக்கெட் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் என் பக்கம் இப்படி தள்ளி விட்டார். தள்ளி விட்டுட்டு எந்திரிச்சு போயிட்டார். எங்கே போனாருன்னா, பக்கத்தில் சாக்கடை இருக்கு, பயங்கர துர்நாற்றம் அடிக்குது வெளியில வந்தா. ஆனால் அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறேன், அப்போ அந்த வாடை அடிக்கல, அப்போ அந்த வாடை அடிக்கல. அங்கே போயிட்டு கை காலையெல்லாம் வந்து அலம்பிட்டு வந்தார். அலம்பிட்டு வந்தால் அவ்வளவு வாடை அடிக்கிற தண்ணியை தன் மேலே பூசிக்கிட்டு வர்றார். அப்போ என்ன மாதிரியான வாடை நம்மளுக்கு வரும்? ஆனால் எப்படி வந்ததுன்னா, வாசனாதி திரவியங்களை பூசிக்கொண்டால் ஒரு மனுஷன் உடம்புல என்ன மாதிரி வாடை வருமோ அந்த மாதிரியான வாடை எனக்கு வந்தது. அவ்வளோதான். என்னை எந்திரிச்சு போக சொன்னார். போங்க அப்படின்னார். வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு எனக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறதான் அவருடைய அருளாட்சி. அந்த அருளாட்சியை இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு சித்தரை பற்றி சொல்கிற போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பேராசிரியர் ஜனார்தனம்.